ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பொது தமிழ் மாடல் டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 6 தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெஸ்ட்டு 5 வரைக்கும் ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஓகேங்களா? டெஸ்ட்டு 4 வரைக்கும் நம்ம 25 25 கொஷினாக வந்து ஃபினிஷ் பண்ணோம். டெஸ்ட்டு 5லேருந்து 50 கொஷின் கொடுக்குறதா சொல்லியிருந்தோம். 50 கொஷின் தான் ஒரு ஒரு டெஸ்ட்டுக்குமே இப்போ ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். தென் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூற்று, காரணம், தென் வந்து டஃப்பான கொஷின்லாம் அடுத்தடுத்து நம்ம எடுத்துகிட்டே இருக்கோம். உங்களுக்கே சேஞ்சஸ் தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பார்க்கலாம். தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழுக்கு அவுட் சோர்ஸ் வீடியோ கொடுத்துட்ருக்கேன். அதற்கான பிடிஎஃப் எல்லாமே, புக் பிடிஎஃப் எல்லாமே டெலகிராமில் தான் ஷேர் பண்ணி பின் பண்ணி வச்சுருக்கேன். அவுட் சோர்ஸ் யாருன்னா தெரியாதவங்க இருந்தீங்கன்னா அதை டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. புக்கு ஃபுல்லாக படிக்கக்கூடாது. நமக்கு சிலபஸில் என்ன கவர் ஆகுதோ அது ஓரியன்டாக இருக்கிற டாபிக்ஸ் மட்டும்தான் படிக்கணும். ஓகேங்களா? லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா 50வது கொஷின் நம்ம பார்த்துருப்போம். டெஸ்ட்டு 5ல் ஓங்கு பரிபாடல் நூலின் ஆசிரியர் வந்து கீரந்தையார்னு பார்த்துருப்போம். ஓங்கு பரிபாடல் நூலின் ஆசிரியர் கீரந்தையார்னு பார்த்துருப்போம். இப்போ நம்ம 51வது கொஷின்லேருந்து 100வது கொஷின் வரைக்கும் கிட்டத்தட்ட இன்றைக்கும் 50 கொஷின் பார்க்க போகிறோம். 8 தொகை நூல்களில் ஒன்று கீழ்கண்டவற்றில், இந்த நாலுத்தில் வந்து பார்த்திங்கன்னா 8 தொகை நூல்களில் ஒன்று எதுன்னு ஃபைண்ட் பண்ணுங்கள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஐங்குறு நூறு வந்து 8 தொகை நூலில் ஒன்று. ஓகேங்களா? முல்லைப்பாட்டு 10 பாட்டு நூல்களில் வரும். முல்லைப்பாட்டு, குறிஞ்சி பாட்டு எல்லாமே. சிலப்பதிகாரம் ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்று. சீவக சிந்தாமணியும் ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்று. நீங்கள் என்ன பண்ணணும்னா 8 தொகை நூல்கள் என்னென்ன இருக்கணும் கமெண்ட் பண்ணணும். 10 பாட்டு நூல்கள் என்னென்ன இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு இது தெரிஞ்சாதான் வந்து பொருந்தாத நூல்களில் வந்து நம்ம செலக்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, சதாவதானி என்பதன் பொருளறிக. சதாவதானி என்பதன் பொருளறிக. ஆன்சர் ஆப்ஷன் சி 100 செயல்கள். சதாவதானினா 100 செயல்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற 100 செயல்களை வந்து செய்கிறதா சதாவதானின்னு சொல்லுவாங்க. வாயேஜ் சரியான கலைச்சொல்லை கண்டுபிடி. வாயேஜ் சரியான கலைச்சொல்லை கண்டுபிடி. ஆன்சர் ஆப்ஷன் ஏ வாயேஜ்னா கடற்பயணம். வாயேஜ்னா கடற்பயணம். 54வது வினா, சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. Nautical mile. Nautical mile. Answer option D கடல் மைல். நாட்டிக்கல் மைல்னா கடல் மைல். கலைச்சொல் அறிதல் ஆன்டிபயாட்டிக். கலைச்சொல் அறிதல் ஆன்டிபயாட்டிக்.
ஆன்சர் ஆப்ஷன் டி நுண்ணுயிர் முறி. ஆன்டிபயாட்டிக்னா நுண்ணுயிர் முறி. கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று காரணம் சரியா தவறா? கல்விக்கண் திறந்தவர் என்று பெரியாரால் பாராட்டப்பட்டவர் பெருந்தலைவர் காமராசர். கூற்று வந்து பார்த்தீங்கன்னா கல்விக்கண் திறந்தவர் என்று பெரியாரால் பாராட்டப்பெற்றவர் பெருந்தலைவர் காமராசர். இலவச கட்டாய கல்வியை நடைமுறைப்படுத்தினார். இலவச கட்டாய கல்வியை நடைமுறைப்படுத்தினார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சீருடை திட்டத்தையும் அறிமுகம் செய்தார். மதிய உணவு திட்டத்தையும் சீருடை திட்டத்தையும் அறிமுகம் செய்தார். இலவச கட்டாய கல்வியும் நடைமுறைப்படுத்தியிருக்காரு. கூற்று 1 கொடுத்துருக்காங்க, காரணம் 1ம் 2ம் கொடுத்துருக்காங்க. கூற்று காரணம் சரியா தவறான்னு ஃபைன் பண்ணுங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி கூற்றும் சரி காரணமும் சரி. கல்விக்கண் திறந்தவர் என்று காமராசரை பாராட்டியவர் வந்து பெரியார். இலவச கட்டாய கல்வி, மதிய உணவு திட்டம், சீருடை திட்டம் எல்லாமே வந்து கொண்டு வந்தது வந்து காமராசர் ஆட்சி காலத்தில் தான். தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் பரிதிமாற் கலைஞர். தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் பரிதிமாற் கலைஞர். கூற்று 1. கூற்று 2, தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர். தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர். கூற்று 3, மொழி ஞாயிறு மறைமலை அடிகள். மொழி ஞாயிறு Maraimalai Adigal. Answer option B. Answer option B. தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் வந்து பரிதிமாற் கலைஞர்னு சொல்லியிருக்காங்க. இது தவறு. தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர். மொழி ஞாயிறுன்னு அழைக்கப்படுபவர் மறைமலை அடிகள்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் தவறு. மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார் என்பதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். யாரும் கமெண்ட் பண்ணலன்னா நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அதுபோல் தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் யார், இந்த 2 கொஷினுக்கும் நீங்கள் ஆன்சர் தெரிஞ்சுக்குங்க. அடுத்து குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு அறிக. குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு அறிக. பலம் பாலம். பலம் பாலம்.
Answer option A பலம்னா வலிமை, பாலம்னா ஆற்று பாலம். பலம்னா வலிமை, பாலம்னா ஆற்று பாலம். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. தொடு தோடு. தொடு தோடு. ஆன்சர் ஆப்ஷன் பி தொடுனா ஒன்றை மற்றொன்றின் தொடுதல், காதணி தோடுனா காதில் அணிவது. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. பணம் பானம். பணம் பானம். ஆன்சர் ஆப்ஷன் டி பணம்னா காசு, பானம்னா அம்பு. பணம்னா காசு, பானம்னா அம்பு. இரு பொருள் தருக இடும்பை. இரு பொருள் தருக இடும்பை. இரு பொருள் தருக இடும்பை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ இடும்பைனா துன்பம் வறுமை. இடும்பைனா துன்பம் வறுமை. இரு பொருள் தருக துளை. இரு பொருள் தருக துளை. ஆன்சர் ஆப்ஷன் பி துளைனா துவாரம், இன்னொன்று வந்து தொந்தரவு. இது நல்லா பார்த்துங்க. துளைனா தொந்தரவு, ஒன்று துவாரம், இன்னொன்று தொந்தரவு. இரு பொருள் தருக வேண்டல். இரு பொருள் தருக வேண்டல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ வேண்டல்னா விரும்புகை, இன்னொன்று விண்ணப்பம். வேண்டல்னா விரும்புகை, இன்னொன்று விண்ணப்பம். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. ஓவிய எழுத்து கொடுத்துருக்காங்க. எந்த டேஷில் வந்து அது குறிச்சோம்னா கரெக்டாக இருக்கும். 4 ஆப்ஷனில் நீங்கள் ஃபைன் பண்ணுங்கள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஓவிய எழுத்து. ஓவிய வரி வடிவத்தை தான் ஓவிய எழுத்துன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. வலசை போதல். வலசை போதல்.
ஈஸியாக ஃபைண்ட் பண்ணியிருப்பீங்க. பறவைகள் இடம்பெயர்தல் தான் வலசை போதல்னு சொல்லுவோம். ஓகேங்களா? சரியான இணைப்பு சொல் தேர்க. சரியான இணைப்பு சொல் தேர்க. கேள்வி கேட்கும் ஒவ்வொரு குழந்தையும் விஞ்ஞானிதான். டேஷ் குழந்தைகள்தான் இவ்வுலகின் முதல் விஞ்ஞானிகள். கேள்வி கேட்கும் ஒவ்வொரு குழந்தையும் விஞ்ஞானிதான். டேஷ் குழந்தைகள்தான் இவ்வுலகின் முதல் விஞ்ஞானிகள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கேள்வி கேட்கும் ஒவ்வொரு குழந்தையும் விஞ்ஞானிதான். எனவே குழந்தைகள்தான் இவ்வுலகின் முதல் விஞ்ஞானிகள். சரியான இணைப்புச் சொல்லை நிரப்புக. பூமி அகல் விளக்காகவும் கடல் நெய்யாகவும் கதிரவன் சுடராகவும் உருவகப்படுத்தப்பட்டு உள்ளன. டேஷ் இப்பாடல் உருவக அணி. பூமி அகல் விளக்கு, கடல் நெய், கதிரவன் சுடர் உருவகப்படுத்தியுள்ளதால் டேஷ் இப்பாடல் உருவக அணி. Answer option A, எனவே. இங்கே வந்து எனவே வரணும். எனவே இப்பாடல் உருவக அணி. சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. நச்சு காற்று ஓசோன் படலத்தை தாக்குகிறது. டேஷ் புற ஊதா கதிர்கள் உங்களை தாக்குகின்றன. நச்சு காற்று ஓசோன் படலத்தை தாக்குகிறது. டேஷ் புற ஊதா கதிர்கள் உங்களை தாக்குகின்றன. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, நச்சு காற்று ஓசோன் படலத்தை தாக்குகிறது. இதனால் புற ஊதா கதிர்கள் உங்களை தாக்குகின்றன. சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. 69. சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. நல்ல நூலின் இயல்புகளாக நீங்கள் கருதுவன டேஷ். நல்ல நூலின் இயல்புகளாக நீங்கள் கருதுவன டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் டி, நல்ல நூலின் இயல்புகளாக நீங்கள் கருதுவன யாவை? நீங்கள் கருதுவன யாவை? அடுத்து சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. கிழவனும் கடலும் கதையின் நாயகன் டேஷ். கிழவனும் கடலும் கதையின் நாயகன் டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் சி, கிழவனும் கடலும் கதையின் நாயகன் யார்? பொருத்தமான காலத்தை தேர்ந்தெடு. நல்லோர் வாழ்த்தினார் டேஷ். நல்லோர் வாழ்த்தினார் டேஷ்.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ நல்லோர் வாழ்த்தினார் என்பது இறந்த காலம். இறந்த காலம். நல்லோர் வாழ்த்தினார் என்பது இறந்த காலம். கண்மணி நாளை பாடம் பொருத்தமான காலம் அமையுமாறு எழுதுக. கண்மணி நாளை பாடம் டேஷ். அந்த டேஷில் என்ன ஃபில் பண்ணுவீங்க? ஆன்சர் ஆப்ஷன் சி கண்மணி நாளை பாடம் படிப்பாள். நாளை என்பது எதிர்காலம். அப்போ படிப்பாள்னு நம்ம எதிர்காலத்தில் தான் வந்து வினைமுற்றை எண் பண்ணணும். கண்மணி நாளை பாடம் படிப்பாள். பொருத்தமான காலம் கண்டறிக. பொருத்தமான காலம் கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் சி மாடு புல் மேய்ந்தது இறந்த காலம். இது மட்டும் தான் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. மேயும் இது எதிர்காலத்தில் வரும், இது நிகழ்காலத்தில் வரணும். மாடு புல் மேயும் இது எதிர்காலத்தில் வரும். அப்போது மாடு புல் மேய்ந்தது வந்து இறந்த காலம்னு ஆப்ஷன் சி மட்டும்தான் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. இரு சொற்களை இணைத்து சரியான புதிய சொல் அமைக்கப்பட்ட தொடரை தேர்க. இரு சொற்களை இணைத்து சரியான புதிய சொல் அமைக்கப்பட்ட தொடரை தேர்க. இங்கே கொடுத்துருக்கிற வார்த்தைகள்லாம் இணைச்சி புதிய சொல் உருவாக்கியிருக்காங்க. அது வந்து ஏவா, பியா, சியா, டியா, எது correct? Answer option B Manimekalai வான்மழை பூமணி. மணிமேகலை வான்மழை பூமணி. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். ஆன்சர் ஆப்ஷன் பி பூஞ்சோலை. பூஞ்சோலை. நெக்ஸ்ட்டு பேச்சு வழக்கு சொல்லிற்கு இணையான எழுத்து வழக்கு சொல் காண்க. பேச்சு வழக்கு சொல்லிற்கு இணையான எழுத்து வழக்கு சொல் வந்து கண்டுபிடிக்கணும். மலர்விழி சுவற்றில் எழுதுகிறாள். எழுதுறாள். மலர்விழி சுவற்றில் எழுதுறாள். ஆன்சர் ஆப்ஷன் பி மலர்விழி சுவரில் எழுதுகிறாள். பெரிய ரீ வரக்கூடாது, சின்ன ரீ தான் வரணும். மலர்விழி சுவரில் எழுதுகிறாள். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அடுத்து பேச்சு வழக்கிலிருந்து எழுத்து வழக்கை மாற்றணும். அதுக்குள். அதுக்குள் என்பதை நம்ம எழுத்து வழக்கில் எப்படி எழுதுவோம்? ஃபைன் பண்ணியிருப்பீங்க. ஆப்ஷன் டி அதற்குள். அதுக்குள் என்பதை அதற்குள்னு வந்து நம்ம எழுதணும். பேச்சு வழக்கு சொல்லிற்கிணையான எழுத்து வழக்கு சொல். வரிசையில் ஒழுங்காக நில்லு. வரிசையில் ஒழுங்காக நில்லு.
ஆன்சர் ஆப்ஷன் டி வரிசையில் ஒழுங்காக நில். வரிசையில் ஒழுங்காக நில். நிறுத்தற்குறிகளை அறிதல். கபிலன் தன் தந்தையிடம் இன்று மாலை விளையாடப் போகட்டுமா என்று கேட்டான். இதுதான் வந்து கொஷினு. இதுக்கு கரெக்டான நிறுத்தற்குறிகள் எங்கெங்கே வரணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து கரெக்டாக போட்டு ஆன்சர் வந்து பிக் பண்ணணும். ஆன்சர் ஆப்ஷன் பி கபிலன் தன் தந்தையிடம். இங்கே பாருங்க, கமா வச்சுருக்காங்க. இன்று மாலை விளையாட போகட்டுமா, இது இரட்டை மேற்கோள் கொடுத்து கேள்வி கொஷின், அங்கே வந்து கேள்வி கேட்குற மாதிரி இருக்கிறதுனால கேள்விக்குறி வந்து போட்டிருக்காங்க. என்று கேட்டான், லாஸ்ட்டில் ஃபுல் ஸ்டாப் வச்சுருக்காங்க. கபிலன் தன் தந்தையிடம் இன்று மாலை விளையாட போகட்டுமா என்று கேட்டான். நிறுத்தற்குறிகளை அறிதல். சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டறிக. 80வது கொஷின். ஆன்சர் ஆப்ஷன் ஏ நல்லவன் வாழ்வான் தீயவன் தாழ்வான். இப்படி வந்து பழமொழிகள் சொல்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, அதாவது எதுகை மோனை அப்படி வந்துச்சுன்னா நம்ம என்ன அது போல் இருக்கணும். இங்கே நல்லவன் அங்கே தீயவன், ஓகேங்களா? அது மாதிரி ஆப்போசிட் வேர்டு வந்து ஒரு பழமொழி சொல்கிற மாதிரி இருந்தால் செமிகோலன் யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஊர் பெயர்களின் மறுவை எழுதுக. ஊர் பெயர்களின் மறுவை எழுதுக. Tiruchirappalli. Tiruchirappalli. Answer option B Tiruchirappalli, option B Trichy. ஊர் பெயர்களின் சரியான மறுவை தெரிவு செய்க. நாகப்பட்டினம். ஊர் பெயர்களின் சரியான மறுவை தேர்வு செய்க. Nagapattinam. Answer option D Nagai. நாகப்பட்டினத்திற்கு நாகை. ஊர் பெயர்களின் மறுவை எழுதுக. தேவக்கோட்டை. ஊர் பெயர்களின் மறுவை எழுதுக. தேவக்கோட்டை. ஆன்சர் ஆப்ஷன் பி தேவோட்டை. தேவக்கோட்டைக்கு வந்து தேவோட்டை. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் தருக. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் தருக. ஜங்கில். ஜங்கில் ஈஸி தான், காடு. ஜங்கில்னா காடு. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் கண்டறிக. டிவி. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் கண்டறிக. டிவி. ஆப்ஷன் ஏ தொலைக்காட்சி. டெலிவிஷன்னா தொலைக்காட்சி. இணையான தமிழ் சொல் கண்டறிக. சதம். சதம்னா எதை குறிக்கும்?
ஆப்ஷன் சி சதம்னா 100. சதம்னா 100. விடை வகைகள். உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது. உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ இனமொழி விடை. இனமொழி விடை. விடைக்கேற்ற சரியான வினாவை தேர்ந்தெடுத்தல். எது வந்து கரெக்டாக கொடுத்துருக்காங்க 4 இணையில்? ஆன்சர் ஆப்ஷன் சி வினா எதிர் வினாதல் விடை வந்து கொஷின் கேட்கும்போது அதற்கு வந்து ஒரு கொஷினே வந்து ஆன்சராக சொல்லணும். இது தப்பாக கொடுத்துருக்காங்க. உற்றது உரைத்தல் வந்து இது வந்து கொஷின் ஃபார்ம் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும், இது வந்து இனிமேல் நிகழப்போகிறது சொல்கிறது. உருவது குரல் விடை, இது மட்டும் கரெக்டு. இதுவும் வந்து தவறு. என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா, இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் தவறு. இனமொழி விடைனா கவிதை எழுத தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு கட்டுரை எழுத தெரியும். ஒன்றிற்கு இனமான இன்னொன்றை சொல்கிறது தான் வந்து இனமொழி விடை. கலைச்சொல் தருக ஹைகோர்ட். கலைச்சொல் தருக high court. Answer option A உயர்நீதிமன்றம். ஹைகோர்ட்னா உயர்நீதிமன்றம், சுப்ரீம் கோர்ட்னா உச்சநீதிமன்றம். அலுவல் சார்ந்த சொற்கள் hearing. Hearing. Answer option C விசாரணை. ஹியரிங்னா விசாரணை. கிளியர் இன்கம் கலைச்சொல் அறிக. கிளியர் இன்கம் நமக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து நமக்கு அங்கே அந்த ப்ரெஷரில் பார்க்கும்போது நமக்கு ஆன்சர் வந்து ஃபைண்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கிளியர் இன்கம் தெளிவான வருமானம். தெளிவான வருமானம். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. ஈஸி தான், ஃபைன் பண்ணியிருப்பீங்க. ஒற்றுமையின்மை. ஒற்றுமையின்மை. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுக. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல. ஆன்சர் ஆப்ஷன் பி எதிர்பாரா நிகழ்வு. எதிர்பாரா நிகழ்வு. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தெரிவு செய்க.
மடை திறந்த வெள்ளம் போல. இங்கே வந்து உவமை வந்து மிஸ் ஆயிருக்கு. கொஷின் நான் சொல்லிடுறேன். மடை திறந்த வெள்ளம் போல. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி தடையின்றி மிகுதியாக. தடையின்றி மிகுதியாக. ஓவியம் வேலனால் வரையப்பட்டது. இது எவ்வகை வாக்கியம் என கூறுக. ஓவியம் வேலனால் வரையப்பட்டது. இது எவ்வகை வாக்கியம்? படுபட்டதுன்னு ஃபினிஷ் ஆச்சுன்னா சொல்லியிருக்கேன். செயபாட்டு வினைத்தொடர். செயபாட்டு வினைத்தொடர். எவ்வகை வாக்கியம் என தெரிவு செய்க. விடை தாள்களை வருவித்தார். விடை தாள்களை வருவித்தார். ஆன்சர் ஆப்ஷன் ஏ வருவித்தார், செய்வித்தார், ஒப்புவித்தார். இது போல் வந்து பிறர் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து பிறவினை. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. மக்கள் சிறு குழுக்களாக வாழ்ந்த காலத்தில் ஆணிரைகளை சொத்தாக கருதினர். இதற்கேற்ற கொஷின் வந்து நம்ம இப்போ ஃபைண்ட் பண்ணோம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ சிறு குழுக்களாக வாழ்ந்த காலத்தில் மக்கள் சொத்தாக எதை கருதினர்? மக்கள் சிறு குழுக்களாக வாழ்ந்த காலத்தில் ஆணிரைகளை தான் சொத்தாக கருதினர். இந்த கொஷினுக்கு ஏற்ற ஆன்சர் வந்து நம்ம வர மாதிரி என்ன பண்ணணும், கொஷின் ஃபார்ம் பண்ணணும். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். உவமையும் உவமேயமும் ஒன்றாக அமைவது உருவக அணி. உவமையும் உவமேயமும் ஒன்றாக அமைவது உருவக அணி. ஆன்சர் ஆப்ஷன் சி உருவக அணியை விளக்குகன்னு கேட்டாங்கன்னா உவமையும் உவமேயமும் ஒன்றாக அமைவது உருவக அணின்னு சொல்லலாம். அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுதல். கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்து என்றும் கூறுவர். கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்தும் என்றும் கூறுவர். ஆன்சர் ஆப்ஷன் டி கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை? கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை? வாசல் பிளஸ் அலங்காரம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். வாசல் பிளஸ் அலங்காரம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் ஆப்ஷன் பி வாசல் அலங்காரம். வாசல் பிளஸ் அலங்காரம் வாசல் அலங்காரம். ஓகேங்களா? இல்லு பிளஸ் ஆ என்னவா மாறும்? லாவா இருக்கும். ஏற்கனவே இங்கே ஒரு லா இருக்குது, அப்போது வாசல் அலங்காரம். ஓகே, இன்றைக்கி ஒரு 50 கொஷின் பார்த்தோம். 50 கொஷினுக்கு வந்து எத்தனை வினாக்கள் கரெக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தென் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலகிராம் சேனலை ஜாயின் பண்ணாதவங்க டெலகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் இருக்கிற மெட்டீரியல்லாம் யூட்டிலைஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.